ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இலங்கையில் இல்லை என்றும் கோட்டா பசில் ராஜபக்ச ஆகியோர் தற்பொழுது வெளிநாட்டில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனை தாண்டி நாமல் ராஜபக்சவின் மனைவியின் தாயார் உள்ளிட்ட சிலரும் வெளிநாட்டுக்கு சென்றிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இடம்பெற இருக்கின்ற நிலையில் இவ்வாறு ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த பலர் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றமை பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாளைய தினம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றன. அதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. முக்கியமான 4 வேட்பாளர்களில் ஒருவராக நாமல் ராஜபக்ச அவர்கள் இருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் நாளைய தினம் தேர்தல் இடம்பெற இருக்கின்றது, வாக்குப்பதிவு இடம்பெற இருக்கின்றது. நாமல் ராஜபக்சவின் சித்தப்பாக்களான, அதாவது மஹிந்த ராஜபக்சவின் சகோதரர்களான கோட்டா மற்றும் பசில் ஆகிய இருவரும் இலங்கையில் இல்லை, வெளிநாட்டில் இருக்கின்றார்கள் என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் காலை பசில் ராஜபக்ச கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக துபாய்க்கு சென்று அங்கிருந்து அவர் அமெரிக்கா செல்வதற்காக பயணித்து விட்டார் என்று கூறப்படுகின்றது. இன்றைய தினம் காலை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ஒருவரும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் விமான நிலையத்திற்கு சென்று பசில் ராஜபக்சவை வழியனுப்பி வைத்ததாக கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் தான் பசில் ராஜபக்ச அவர்கள் நாட்டை விட்டு இன்று அதிகாலை வெளியேறி இருப்பதாக கூறப்படுகின்றது. அதை தாண்டி ஏற்கனவே கோட்டபய ராஜபக்ச இந்தியாவில் இடம்பெறுகின்ற நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக அங்கு சென்றிருந்த நிலையில் அவர் இன்று வரை இலங்கைக்கு வரவில்லை, அவரும் வெளிநாட்டில் தான் இருக்கின்றார் என்று தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அதுதவிர நாமல் ராஜபக்சவின் மனைவியின் தாயார் மற்றும் அவரது பிள்ளைகள், 2 பணிப்பெண்கள், அது தவிர அவரின் உறவு பெண் என ஒரு குழுவினர் இன்றைய தினம் காலை வெளிநாட்டுக்கு சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அவர்களும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக துபாய் நாட்டுக்கு சென்று அங்கிருந்து அமெரிக்கா செல்லுகின்ற திட்டத்திலே பயணித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாமல் ராஜபக்ச அவர்கள் மற்றும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் இலங்கையில் தான் இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் தான் மாமியாரும் சித்தப்பாக்களும் தற்பொழுது வெளிநாட்டில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே தேர்தல் முடிவுகள் எவ்வாறு அமையப் போகின்றது என்கின்ற பெரும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது. ஆனால் நாமல் ராஜபக்சவிற்கான வெற்றி வாய்ப்பு என்பது இல்லை. அந்த கட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் இந்த தேர்தலில் போட்டியிட்டார் என்றே பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் எத்தனை வாக்குகளை பெறப்போகின்றார் என்பது தொடர்பான எதிர்பார்ப்பு இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாக வெளியாக இருக்கின்ற தேர்தல் முடிவுகளுக்காகவும் மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நாளை மறுதினம் இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என்று கூறப்படுகின்றது. நாளை மறுதினம் காலை வேளையிலே யார் இந்த நாட்டின் ஜனாதிபதி என்பது ஓரளவிற்கு தெரிந்துவிடும். எனவே அதுவரை பொறுத்திருக்க வேண்டும். அதனை தாண்டி நாளைய தினம் வாக்களிக்க சென்றிருந்த போது அமைதியான முறையில் கூட்டமாக செல்லாமல் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களித்து விட்டு வீட்டுக்கு செல்லுமாறு ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.